பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
புரட்டாசி மாசம் திருப்பதி இந்த லட்டு விவகாரம், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
புரட்டாசி மாதம் இந்துக்கள் எல்லாம் அசைவம் தவிர்த்து பெருமாள் கோவில்களுக்கு சென்று பெருமாளை சேவித்து பேரருள் பெறுகின்ற அற்புதமான மாதம், புண்ணியமான மாதம் புரட்டாசி மாதம். அதுவும் புரட்டாசி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில்கள்ல பெரிய அளவுல பக்தர்கள் கூடுவார்கள். இதே புரட்டாசி மாதத்திலே தான் திருப்பதியிலே பிரம்மோற்சவம் நடக்கும். இப்படிப்பட்ட ஒரு புனிதமான இந்த காலகட்டத்திலே ஆந்திர மாநிலத்துடைய முதலமைச்சர் மாண்புமிகு சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வெளிப்படுத்தி இருக்கிறார். திருப்பதி லட்டு பிரசாதத்துடைய மகிமை, புனிதம் அது கெடக்கூடிய வகையிலே கடந்த கால ஆட்சியிலே கலப்படம் ஏற்பட்டிருக்கிறது, நெய்யிலே கலப்படம், அதுக்கான ஆதாரங்களை கொடுத்திருக்கிறார். இது உலகெங்கிலும் இருக்கக்கூடிய கோடான கோடி பாலாஜி பக்தர்களுக்கு, ஸ்ரீவாரி பக்தர்களுக்கு, திருமலை திருப்பதி பக்தர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை வந்து ஒரு கேலி கிண்டலா தமிழகத்திலே இருக்கக்கூடிய திமுக ஐடிவி ஒரு சில பேர் அதுல, அதே மாதிரிதான் பியூஸ் மானுஸ் போன்றவர்கள், திராவிடர் கழகத்தை சார்ந்த அத்துணை பேருமே வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு பிற மதத்தை சார்ந்த கிறிஸ்தவ கிறிஸ்தவர்கள், ஒரு சில இஸ்லாமிய மத வெறியர்கள் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு இந்துக்களை கேலி செய்கிறார். புரட்டாசி மாசம் நாம அசைவம் தவிர்ப்போம்னு தெரிஞ்சே இந்த நேரத்துல இந்த மாட்டுக்கறி, மாட்டு கொழுப்பு இதையெல்லாம் ஒரு விவாதமாக்குறான், நம்மளை புண்படுத்துறான். இதுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில ஜெகன் என்ன பண்றாருன்னா, சந்திரபாபு நாயுடு எங்கள் மீது பொய் குற்றச்சாட்டு சொல்லி திருப்பதி மலையினுடைய புனிதத்தை கெடுத்து விட்டார், ஆகவே நாங்க எல்லா கோயிலையும் பூஜை பண்றோம். பவன் கல்யாண் துணை முதலமைச்சர் என்ன பண்ணிருக்காருன்னா, நான் பத்து நாள் விரதம் அனுஷ்டிக்கிறேன். அதே மாதிரிதான் ராகுல் அங்கிருந்து கடிதம் எழுதியிருக்கார், காங்கிரஸ் கட்சி திருமலை திருப்பதி லட்டு பிரசாதத்தில் புனிதம் காப்பாற்றப்படுவதில் உறுதியாக இருக்கிறது என்றார். இந்த திருமலை திருப்பதிக்கு லட்டு தயாரிப்புக்கு பயன்படக்கூடிய நெய் சப்ளை செஞ்சது அது திண்டுக்கல் இருக்கக்கூடிய ஏஆர் டைரிஸ் அந்த நிறுவனம். அந்த நிறுவனம் அவங்களும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ரெண்டு முறை தான் அனுப்பி இருக்கிறோங்கிறாங்க. ஆனா இவங்க அனுப்புனதுல கலப்படம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு எல்லாம் வந்து சோதனை போட்டு அதை லேபுக்கெல்லாம் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் திலகபாமா அவர்களும் இது விஷயத்து அது வந்து அந்த நிறுவனத்து மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆக இப்ப எல்லா கட்சிகளுமே திருப்பதி லட்டுவனுடைய மகிமையை காப்பாற்றுவதற்கு அல்லது அந்த புனிதத்தை மதிப்பதற்கு முன் வந்திருக்கிறார்கள். இதுக்கு எல்லாத்துக்கும் நான் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். பவன் கல்யாணுக்கு, சந்திரபாபு நாயுடுக்கு. அதே மாதிரி இதுல நம்ம கண்டிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வேணும்னே இந்த ஃபியூஸ் மானஸ் மாதிரி ஆளுக சில கிறிஸ்தவ ஊடகத்துல சமூக வலைத்தளங்கள்ல தான் அவங்க இப்படி பண்றாங்க. பரிதாபங்கள்னு ஒரு யூடியூப் சேனல், அந்த தம்பியை கேலி கிண்டல் பண்ணி போட்டாங்க. போட்ட உடனேயே அதுக்கப்புறம் எதிர்ப்பு வந்த உடனே அவங்க அதை வந்து மன்னிப்பு கேட்டாங்க. அதை வந்து அவங்க அந்த இதுல இருந்து எடுத்துட்டாங்க. ஆனாலும் அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அந்த முயற்சி ஒரு புறம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவரு சிவகுமார் குடும்பம், குறிப்பாக நடிகர் கார்த்தி அவர்கள், அவர் பவன் கல்யாண் பொதுவா சொன்னார், லட்டு பிரசாதத்தை அவமதிக்காதீங்க, கேலி பொருளாக்காதீங்க. இவரா போய் இல்ல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்கிறாரு. பிரகாஷ்ராஜ் ஒரு கிறிஸ்தவர், அவர் வந்து அப்படிதான் பேசுவார். இந்த கம்யூனிஸ்டாரங்க அப்படிதான் பேசுவானுங்க. அவங்க வந்து இந்த லட்டு பிரசாதத்தினுடைய மகிமையை கேலி பொருளாக மாற்றுவதை ஒருபோதும் பொறுத்து கொள்ள முடியாது. அதற்கு வன்மையான கண்டனம் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே தமிழகம் முழுக்க எல்லா பெருமாள் கோவில்களிலும் லட்டு பிரசாதத்தினுடைய மகிமையை அதை பேணுவதற்காக ஒரு சிறப்பு பரிகார பூஜைகளும் சிறப்பு வழிபாடும் செய்து நேற்றைய தினம் கூட நம்முடைய திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திற்கு சொந்தமான டி நகர் அங்கே இருக்கக்கூடிய திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலிலே பக்தர்கள் அனைவருக்கும் லட்டு பிரசாதம் கொடுத்தோம். இன்றைய தினம் கோவை லட்சுமி நரசிம்மர் கோவில், அதே மாதிரி வேலூர்ல எல்லா பிள்ளை எல்லா பெருமாள் கோயில்லையும் இந்த சிறப்பு வழிபாடுகள் தமிழ்நாடு முழுக்க இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
குற்றச்சாட்டுக்கு உள்ளான ஏஆர் டெய்ரி நிறுவனத்தை திமுக அமைச்சர்கள் வந்து காப்பாத்துறாங்கன்னு சொல்லி பாமக குற்றம் சாட்டுது.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய குற்றச்சாட்டில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது, அதை பற்றி வந்து போலீசார் விசாரிக்க வேண்டும், விசாரணை அமைப்புகள் விசாரிக்க வேண்டும். பாமக வந்து இது மாதிரி இந்த ஏஆர் டைரிஸ் திருமலை திருப்பதிக்கு நெய் அனுப்பிய அந்த நிறுவனத்தின் மீது இத்தகைய குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். இது குறித்தும் காவல்துறை விசாரிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம்.
தமிழக வெற்றி கழகம் மாநாடு வந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அறிவிச்சிருக்கிறாங்க.
அவர்கள் மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஜோசப் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு இந்த திமுகவினுடைய பல்வேறு விதமான நிபந்தனைகளுக்கு உட்பட்டு, இப்ப திமுக மாநாடு போட்டா இத்தனை நிபந்தனை போடுவாங்களா? ஜோசப் விஜய் அவர்கள் ஒரு புது கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு மாநாடு போறாரு. அந்த மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தடைகள் பல வந்தாலும் அதை தகர்த்தெறிந்து விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணத்தை துவக்க வேண்டும். அவருடைய கொள்கைகள் கோட்பாடுகளை தெரிந்து கொண்டு அவர் மீதான விமர்சனங்களை நாங்கள் முன்வைப்போம்.
இப்ப அவரும் ஈவேரா சிலைக்கு வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்.
அதுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தை ஏப்பா திராவிட வெற்றி கழகமா மாத்திர? ஈவேரா தமிழர் கிடையாது. ஈவேரா தமிழ் மொழியை இழித்து பழித்து கேலி பொருளாக்கி பேசியவர், திருக்குறளை இழிவுபடுத்தியவர் ஈவேரா. தமிழர் பண்பாடு கலாச்சாரத்தை அழிக்க பிறந்தவர் ஈவேரா. அவர் இன்னும் அரசியல்வாதியும் கிடையாது. நீ ஏன் போய் அங்க போற? அதுக்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மது ஒழிப்பு மாநாடுன்னு திருமாவளவன் அறிவிச்சிருக்கிறார்.
மிகப்பெரிய அரசியல் நாடகம், பிள்ளையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டுறது. இது திமுகவே நடத்துது, பேசி வச்சு செய்யறாங்க. மக்களை வந்து இன்னைக்கு பல இடங்கள்ல பட்டியலின மக்களுக்கு எதிரான கொடுமைகள் தமிழகத்திலே இந்த ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே அதிகரித்திருக்கிறது. தீண்டாமை இழிவுகள் இந்தியாவிலேயே மிக அதிகமா இருக்கிறது இங்கதான். இந்தியாவிலேயே அதிகமா ஆணவ கொலைகள் நடக்கிறது தமிழ்நாட்டில தான். அதே மாதிரிதான் மலக்குழி மரண மரணங்கள். நம்முடைய தஞ்சாவூர் பக்கத்துல அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கூட்டு பாலியல் பலாத்காரம், ஒரு பட்டியலின சிறுமி ஓரத்த நாடு அந்த பகுதியில தினசரி பட்டியலின மக்களுக்கு எதிரான இழிவுகள், அது வேங்கை வயலா இருக்கலாம், இப்ப நாமக்கல்ல மலம் பூசனதா இருக்கலாம், சத்துணவு கூடத்துல, இப்படி பல இழிவுகள் நடந்துகிட்டே இருக்குது. இதுல இருந்தெல்லாம் திசை திருப்பணும். இப்ப சிறுத்தைகள் இப்ப யார் எங்க சாராய காய்ச்சி உற்பத்தி செய்து விற்கக்கூடியது, காய்ச்சறது, குடிக்கிறது எல்லாம் இங்க, வருமானம் எல்லாம் இங்க. ஆனா ஒன்றிய அரசு தடை செய்யணும்னு போராட்டம் பண்றாரு. இது எப்பேற்பட்ட நாடகம்? இது எப்படி ஜனங்க ஏத்துக்குவாங்க? ஜனங்களை வந்து முட்டாள் நினைச்சிட்டு இருக்காங்களா? அவரே வச்சு எங்களுக்கு வந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு ஒருத்தர் பேச விடுறது, அப்புறம் இன்னொருத்தரை வச்சு மக்களை திசை திருப்பதற்காக. டிஎம்கே ஃபெயிலியர் எல்லா இடத்துலையும். அதனால அவங்க இந்த மாதிரி ஒரு அரசியல் நாடகத்தை நடத்துறாங்க. அதே அக்டோபர் ரெண்டாம் தேதி தமிழ்நாடு முழுக்க இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே திருமாவளவன் அவர்களுடைய மது ஒழிப்பு அரசியல் நாடகத்தை கண்டித்து இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே பூர்ண மதுவிலக்கு கோரி நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னை மாநகராட்சியில நேற்று நடந்த கூட்டத்தில் பாத்தீங்கன்னா சொத்து வரியை வந்து உயர்த்தி இருக்குது. அதுக்கு வந்து எல்லா கட்சியும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க.
தமிழ்நாடு முழுக்க சொத்து வரி, மின் கட்டணம், அதே மாதிரி கழிவுநீர் வெளியேற்றுகின்ற கட்டணம், தண்ணீர் கட்டணம், இது எல்லாத்தையுமே உயர்த்தி இருக்கிறாங்க. பத்திரப்பதிவு கட்டணம். அதுக்கு வந்து நம்ம கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறது மட்டுமல்ல, இதையெல்லாம் வாபஸ் பெறணும். பேருந்துகள் சரியா இல்லை, பேருந்துகள் வந்து பாதுகாப்பான பயணம் இல்லை. பேருந்துகள்ல படிக்கட்டு இல்லாத பேருந்து, மழை பெய்ந்தா ஒழுகக்கூடிய பேருந்து, சக்கரம் டயர் கலந்து ஓடுற பேருந்து, இந்த பேருந்துகள் சீரமைக்கப்பட வேண்டும், பயணிகளின் பயணம் பாதுகாப்பாக அமைய வேண்டும். அதே மாதிரி எந்த பணிகளுமே சரியா நடக்கிறது இல்லை. ரோடு போடுறாங்க, ரோட மறுநாள் ஒரு விளக்குமாறு வச்சு கூட்டினா ரோடு போயிருது. இதை யாராவது எடுத்து வீடியோ போட்டா அவன் மேல வழக்கு. நரேந்திர மோடியுடைய திட்டம் குழாய் மூலம் குடிநீர் வழங்குவது, குடிநீர் குழாய் ஜலஜீவன் திட்டத்துல அமைக்கிறாங்க. குடிநீர் இணைப்பே கொடுக்காம வெறும் குழாயை மட்டும் வச்சு பணத்தை கணக்கெடுதல். எங்க கோயம்புத்தூர் மாநகராட்சியில என்னங்க டீ குப்பை கிடங்குக்கு தீ வச்சு அதுல டீ சாப்பிட்ட செலவே எத்தனையோ எழுதுனாங்க. இருபத்தி ஏழு லட்சமா அன்பு எழுதுனாங்க டீ சாப்பிட்ட செலவு. எல்லா இடத்துலயும் ஊழலுங்க மாநகராட்சியில. கக்கூஸ் விடுறதுல ஊழலுங்க, சகலத்திலையும் ஊழலா இருக்குது. இதுல இருந்தெல்லாம் மக்களை திசை திருப்பணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு இப்படி ஏதாவது பிரச்சனைகளை கிளப்பி விட்டே இருப்பாங்க.